லூக்கா சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நாம வாசிக்க போறோம். லூக்கா சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
தன்னைத்தான் உயர்த்துகிறவன்
தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான்.
தாழ்த்தப்படுவான். தன்னைத்தான் தாழ்த்துகிறவன்
தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார்.
உயர்த்தப்படுவான் என்றார்.
அல்லேலூயா. ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் என்னன்னா, தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. உயர்த்துகிறவனை தாழ்த்துகிறார், தாழ்த்துகிறவனை உயர்த்துகிறார். அப்ப உயர்த்துகிறவன் என்பவன் யாருன்னு சொல்லி நம்ம தெரிந்துக்கணும். என்னன்னா, தன்னை, தன்னுடைய திறமைகளை, தன்னுடைய அறிவை, தன்னுடைய படிப்பை, தன்னுடைய பணத்தை, ஜாதிய உயர்த்தி மேன்மைப்படுத்தி கொள்ளுகிறவனை ஆண்டவர் எங்கேயாவது ஒரு இடத்துல தாழ்த்தி விட்டுருவார். பாரம்பரியத்தை, தன்னுடைய அறிவுகள், தன்னுடைய அறிவை, தனக்கு இருக்கிற எல்லா விதமான திறமைகளை உயர்த்திட்டு மற்றவனை எல்லாம் மட்டம் தட்டி பேசுறாங்க பாருங்க. மற்றவங்களை எல்லாம் என்னன்னு புரிஞ்சுக்காம இருக்காங்கல்ல, அவங்களையெல்லாம் ஆண்டவர் ஒரு நாள் உயர்த்தாம தாழ்த்தி விட்டுருவார். ஆனா நமக்கு என்ன வாக்குத்தத்தம்னா, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் என்ன செய்யப்படுவான்? உயர்த்தப்படுவான். இந்த மாதத்துல ஆண்டவருடைய சமூகத்துல உங்களை எந்த அளவுக்கு தாழ்த்துறீங்களோ நீங்க உயர்த்தப்படுவது நிச்சயம். அல்லேலூயா. இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு விசேஷித்த ஒரு உயர்வை கொடுக்க சித்தமா இருக்கிறார். நீங்க இதுவரைக்கும் தாழ்ந்து போன நிலையில இருக்கலாம். ஆனா இந்த மாதத்துல தேவன் உங்களை உயர்த்த சித்தமா இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
ஏன்னா நீங்க தேவ சமூகத்துல தாழ்த்த வேண்டும். தாழ்த்துவது என்று சொன்னால் என்ன? ஆண்டவரே, நீர் ஏதாவது எனக்கு செய்தால் ஒழிய இந்த உலகத்துல என்னை கொண்டு, என் திறமையை கொண்டு, என் பணத்தை கொண்டு, என் பொருளை கொண்டு என்னால் எதுவுமே சாதிக்க முடியாது. நீங்க எனக்கு இந்த மாதத்துல எல்லா உதவிகளையும் கொடுங்க, என்னை உயர்த்துங்க, எனக்கு என்ன பலப்படுத்துங்க. என்னுடைய திறமையினால் என்று நான் எதையுமே சொல்ல மாட்டேன். என்னை நம்பி, என் சுயத்தை நம்பி நான் எதுக்கிட்டையும் எதுலையும் இறங்க மாட்டேன். நீங்க தான் எனக்கு எல்லாம் செய்யணும்னு அவருடைய சமூகத்துல போய் விழுந்து கிடந்தீங்கன்னா அதுதான் தாழ்த்துவது. அவருடைய பாதத்துல போய் சரணடைவது தான் தாழ்த்துவது. அவருடைய பாதத்துல போய் அவரை மாத்திரமே நோக்கி பார்த்து, நீங்க எனக்கு ஏதாவது செய்தால் ஒழிய இந்த உலகம் வேற எதுவுமே எனக்கு கொடுக்காது, என்னாலையும் ஒன்னும் செய்து கொள்ள முடியாது என்று தாழ்த்துகிற பிள்ளைகளை கர்த்தர் என்ன செய்வார்? இந்த மாசத்துல உயர்த்துவார். 7 விதமான உயர்வை நான் உங்களுக்கு வேகமா சொல்றேன். முதலாவது யோபுவின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் படிங்க. யோபு 5:10 நமக்கு ஆண்டவர் கூட ரட்சித்து உயர்த்துகிறார் அப்படின்னு எழுதியிருக்கு. அதுல இடையில யோபு 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல அவர் ரட்சித்து உயர்த்துகிறார் அப்படின்னு எழுதி,
தாழ்ந்தவர்களை உயர்த்தி வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார்.
தாழ்ந்தவர்களை உயர்த்தி ரட்சித்து உயர்த்துகிறார். அப்ப ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, அவர் ரட்சித்து உயர்த்துகிறார். ரட்சிப்பே நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ரட்சிப்பே நமக்கு கிடைச்ச உயர்வு தான். அல்லேலூயா. ரட்சிப்புன்னா என்னது? எல்லாரும் படாத கஷ்டத்தை அனுபவிக்கிறான். ஒரு சின்ன துன்பம் வந்தாலும் அவனால தாங்க முடியல. நாம அதை பார்க்கிலும் பெரிய உபத்திரவம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நமக்கு அந்த ரட்சிப்பு தான் அதை உதவி, ரட்சிப்பு தான் அதை செய்யுது. நமக்குள்ள இருக்கிற ரட்சிப்பானது எவ்வளவு பெரிய உபத்திரவத்தையும் வாடா கர்த்தர் பார்த்துக்குவாருங்கிற அந்த தைரியத்தை நமக்குள்ள கொடுத்துருக்கு. நம்ம எல்லாவற்றையும் மேற்கொண்டு போயிட்டே இருக்கோம், சகிக்கிறோம். அதுக்குரிய பலத்தை தேவன் கொடுக்கிறார், விடுதலை கொடுக்கிறார், மீட்பை கொடுக்கிறார். நமக்குள்ள விடுதலையும் மீட்பையும் ஆண்டவர் உண்டு பண்றாருல்ல, அந்த ரட்சிப்பு, பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பு, அந்த ரட்சிப்பே நம்முடைய வாழ்வில கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு பெரிய உயர்வு. முதல் உயர்வு என்னது? ரட்சிப்பு. இரண்டாவது பார்க்கிறோம் சங்கீதம் 18ல கர்த்தர் கர்த்தரின் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கு. அல்லேலூயா. அவருடைய அடைக்கலம் தான் நம்முடைய உயர்வு. கர்த்தரின் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார் என்று சங்கீதம் 18ல ஒரு வசனம் எழுதியிருக்கிறது. அப்ப கர்த்தர் தான் நம்முடைய உயர்ந்த அடைக்கலம். அந்த அடைக்கலமாய் அந்த அடைக்கலத்தை கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிறார் பாருங்க, அதுதான் நமக்கு உயர்வு. அல்லேலூயா. இந்த உலகத்துல அநேகருக்கு எங்க போய் அடங்குறது, எங்க போய் அடைக்கலம் போவது, எங்க போய் தப்பித்துக் கொள்வதுன்னு தெரியவே இல்லை. ஆனா தேவ பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் யாரா இருக்கிறாரு? அடைக்கலமா இருக்கிறார். அடைக்கலம்னா என்னது? அடைக்கலம்னா என்னது? ஒரு குருவிக்கு அதனுடைய கூடு அடைக்கலம். அப்படியே மழை பெய்யும் போது அந்த கூட்டுக்குள்ள அப்படி போய் இப்படி இப்படி சைட்ல உட்காந்துக்கும் உள்ள, அது அதுக்கு ஒரு அடைக்கலம். அதே போல நம்ம ஆண்டவர் நமக்கு அடைக்கலமா இருப்பதே நம்முடைய உயர்வு. அல்லேலூயா. பிசாசு நம்மளை பாதிக்க நினைக்கும் போது, சத்துரு நம்ம மேல கை போட நினைக்கும் போது, தேவனே நமக்கு ஒரு அடைக்கலமாய் மறைவிடமாய் இருக்கிறதுனால அதுவே நம்முடைய வாழ்க்கையினுடைய உயர்வா இருக்கு. அவர் உயர்ந்த அடைக்கலம். எப்படிப்பட்ட அடைக்கலம்? உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறார். அப்ப உயர்ந்த அடைக்கலமாக்கி ஆண்டவர் தான் நமக்கு ஒரு பெரிய உயர்வு. அப்ப நாம் இந்த உலகத்துல ஒரு சாதாரணமான மனிதர்கள்னு நினைக்கிறோம். ஆனா எந்த ஒரு ஆபத்துலையும் அவரை போய் அவருக்குள்ளே போய் மறைந்து கொள்ளுகிற பாக்கியம் நமக்கு தான் இருக்கு. உலகத்துல வேற எல்லாருக்கும் கிடையாது. அதனால அவரே நமக்கு உயர்ந்த அடைக்கலம். அப்ப அடைக்கலம் தான் நமக்கு, அவருடைய அடைக்கலம் தான் நமக்கு என்னது?
உயர்வு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, மூன்றாவது அதே சங்கீதம் 18ல நாம் பார்க்கிறோம். எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி, எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி, கொடுமையான மனுஷருக்கு என்னை தப்புவிக்கிறீர் அப்படின்னு எழுதியிருக்கு. அல்லேலூயா. கொடுமையான மனுஷருக்கு நீர் என்னை தப்புவிக்கிறீர். இது என்னது? சத்துருக்களுக்கு மேலாக நம்மளை கர்த்தர் உயர்த்துறாராம். அல்லேலூயா. சத்துருக்கள் எல்லாம் நமக்கு மேல இருக்கிறோம்னு நினைச்சிட்டு நம்மளை அப்படியே அமைக்கிறலான்னு பாக்குறான். இங்க பாருங்க, ஒரு சத்துரு இப்படி நிக்கிறான், ஒரு கூட்டம் இப்படி பலத்த கூட்டம் நிக்குது. அல்லேலூயா. ஆனா அவங்களுக்கு முன்பாக கர்த்தர் நம்மளை உயர்த்துறாருன்னா என்ன அர்த்தம்னா, சத்துருக்களுடைய பலத்தை விட நம்ம பலம் பெருசாயிடும். சத்துருக்கள் அதாவது எதிரிகள் நம்மளை நெருங்கி வரும்போது அவர்களுடைய வல்லமையை விட நமக்கு கர்த்தர் கொடுக்கிற வல்லமை மிக பெருசா இருக்கும், உயர்ந்துரும். அல்லேலூயா. அவனை எதிர்க்கக்கூடிய பலன் அவனுகிட்ட நம்ம நினைப்போம், ஐயோ இவனை எப்படி எதுக்க போறோமோ, இந்த பேயுடைய போராட்டம் எப்படி தீரப்போதோ, இந்த மாதிரி பாதிப்பு எனக்கு எப்படி மாறப்போதோ, ஐயோ எல்லாம் படையெடுத்து வருதே அப்படின்னு நினைக்கும் போது ஆண்டவர் என்ன பண்றாரு? தன்னுடைய பலத்தை நமக்கு கொடுத்து அவனுடைய பலத்தை விட நம்ம பலத்தை உயர்த்துறார். அதுதான் இங்க எழுதப்பட்டிருக்கு, எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி. அல்லேலூயா. கொடுமையான மனுஷருக்கு என்னை தப்புவிக்கிறீர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். அப்ப சத்துரு நம்மளை பார்த்து பயப்படுறான். சத்துரு நம்மளை பார்த்து என்ன பண்றான்? பயப்படுறான். கிதியோன் ஒரு சாதாரணமான மனுஷன்தான். ஆனா மீதியானியரை அவர்களுக்குள்ளேயே வெட்டுண்டு விழ பண்ணினான். ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி செங்கடல் வரைக்கும் வந்தாச்சு. செங்கடல் வந்து பிளந்துருச்சு. செங்கடல்ல இவங்க நடந்து போறாங்க. பின்னால எதிரிகளும் வர்றாங்க. ஆனா எதிரிகளையும் இந்த தேவ மக்களையும் ஒன்று சேர விடாதபடி தேவ தூதன் நடுவில் வந்து நின்று இவர்களை பலத்தோடு கொண்டு போனான். இவர்களெல்லாம் பலத்தை எல்லாம் அழிச்சு போட்டான். அல்லேலூயா. இப்ப சத்துருக்கள் நம்மளை தொடர்ந்து வந்தாலும் அவர்களுடைய பலத்தை எல்லாம் அழிச்சு நம்மளை அவர் என்ன பண்ணுவாரு? உயர்த்துவார், உயர்த்துவார். சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்துவார். இந்த மாசத்துல நீங்க பாருங்க, உங்களை எதிர்த்து நிக்கிற சத்துருக்கு மேல ஒன்ன உயர்த்தி காட்டுவார்.
அல்லேலூயா. உன்னோட போராடுகிற சத்துருவுக்கு மேல உன்னை ஆண்டவர் உயர்த்தி நிறுத்துவார்.
Hallelujah.
உன்னை வெட்கப்படுத்த நினைக்கிற சத்துருவுக்கு மேல அவன் வெட்கப்பட்டு போகும்படி உன்னை உயர்த்தி நிறுத்துவார்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
சத்துரு உன்னை அழிச்சு விழுங்குவேன், தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடி பங்கிடுவேன், அவன் என் ஆசை அவன் மேலே திருப்தியாகும்னு சொல்லி சத்துரு வந்தான்னா அவனை ஒண்ணுமில்லாம ஆக்கி உன்னை கர்த்தர் மேன்மையா உயர்த்துவார்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
அதுதான் இந்த வாக்குத்தத்தம் நமக்கு. என்ன வாக்குத்தத்தம்? தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் என்ன செய்யப்படுவான்?
உயர்ந்த.
உயர்த்தப்படுவான். அந்த மாசத்துல நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல நம்மளை அடிக்கடி வந்து தேவ சன்னிதானத்துல விழுந்து வணங்கி அவரை தொழுது கொண்டு நம்ம திறமைகளை, ஆவிய, ஆத்துமா, சரீரத்தை அவருடைய சமூகத்துல தாழ்த்துவோம். தாழ்த்தும் போது கர்த்தர் நம்மளை உயர்த்திக்கிட்டே போவார்.
Hallelujah.
அல்லேலூயா. நம்ம தாழ்த்துகிற ஒரே ஒரு இடம் உலகம் முழுவதில் நம்மை உயர்த்துகிறதா இருக்கும்.
Hallelujah.
நம்ம உலகத்துல நம்ம தேவ சமூகத்துல தாழ்த்தாம போனோம்னா உலகத்துல எல்லா இடத்துலயும் நாம தாழ்த்தப்படுவோம், எதிரிகள் உயர்த்தப்படுவோம். எது நமக்கு தேவை? ஒரு தேவ சமூகத்துல நாம மாத்திரம் ஒரே ஒரு இடமாகி தேவ சமூகத்துல மாத்திரம் நம்மளை தாழ்த்த ஆரம்பிச்சிட்டோம்னா உலகம் முழுவதிலும் கர்த்தர் நம்மளை மேன்மைப்படுத்தி நிறுத்துவார்.
ஆமென்.
சத்துருக்களுக்கு மேலாக நம்ம தலையை உயர்த்துவார்.
ஆமென்.
அதே சமயம் உலகத்துல நம்மளை எல்லாருக்கும் முன்னால பயந்து பயந்து நம்ம சுத்திக்கிட்டு இங்க தேவ சமூகத்துல தாழ்த்த மறந்தோம்னா அவங்க முன்னால நம்ம தாழ்ந்து போறது நிச்சயம். சொல்ற புரிஞ்சிச்சா இல்லையா?
புரியுது புரியுது.
அலே, புரியுது. அப்ப நாம எங்க தாழ்த்த பழகணும்?
தேவ சமூகம்.
தேவ சமூகத்துல வந்து விழ பழகணும்.
ஆமென்.
சபையில வந்து கூட்டி ஜெபிக்கிற ஜெப நேரத்துல வந்து விழுந்து நம்மை தாழ்த்தி தேவ சமூகத்துல நான் ஒன்றுமில்லை, கர்த்தர் தான் என்ன ஆசீர்வதிக்கணும்னு அவருடைய சன்னிதானத்தை நாடுகிற பழக்கம் வந்துச்சுன்னா அவர் உங்களை வெளியில உயர்த்தி வைப்பார்.
Hallelujah.
வெளியில எல்லாரும் பார்ப்பாங்க, என்ன இவ்வளவு உயர்ந்திருக்கிறான், என்ன பண்றான்னு தெரியலையே, என்ன பண்றான்னு தெரியலையே. அல்லேலூயா.
Hallelujah.
Mother Teresa ஒரு நாள் என்ன செஞ்சாங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப பெரிய அதிகாரிகள் அவங்கள வெரிஃபிகேஷன் பண்றதுக்காக வந்தாங்க. வந்தா அவங்கள உட்கார வச்சுட்டாங்க. அம்மா வந்து ஜெபிக்க போயிருக்காங்க, அவங்க 2 மணி நேரம் கழிச்சு தான் வருவாங்கன்னு. இவங்க 2 மணி நேரம் உட்காந்துருக்காங்க. 2 மணி நேரம் கழிச்சு ஒரு நிமிஷம் கூட குறையாம 2 மணி நேரம் கழிச்சு ஜெபம் பண்ணிட்டு வராங்க. அப்போ மதர் தெரசாவை பார்த்து அந்த அதிகாரியை கேட்டாங்க, நாங்கள் உங்களுடைய ஆசிரமத்தை வந்து வெரிஃபிகேஷன் பண்ண அந்த கணக்கு வரவு செலவெல்லாம் ஆடிட் பண்ண பார்க்க வந்தோம், நீங்கள் வந்து ஜெபத்தில் இருக்கீங்கன்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் சொல்லிவிட்டோம், உங்களுக்கு தகவல் வந்துச்சு, நீங்கள் அப்பயே எங்களை வந்து சந்திச்சிருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, நான் என் ஆற்றலை பெறுகிற இடத்துல என் இயேசு இருக்கிறார், அங்கே என் இயேசுவை நான் காண்கிறேன்.
இயேசு எனக்கு ஆற்றலை கொடுக்கிறார். அந்த இடத்திலிருந்து நான் என்ன செய்றேன்? சமுதாயத்தை பார்க்கும்போது நான் என்ன செய்றேன்? என் இயேசுவை பார்க்கிறேன். சாரி, அந்த இடத்திலிருந்து நான் சமுதாயத்தை பார்க்கும்போது எளியவர்களை பார்க்கிறேன், கஷ்டப்படுகிறவர்களை பார்க்கிறேன், அவருடைய நிலைமையை பார்க்கிறேன். இங்கே ஆற்றலை பெற்றுக்கொண்டு பலத்தை பெற்றுக்கொண்டு தேவ சமூகத்தில் நான் தாழ்த்தும் போது, இந்த பலத்தை பெற்றுக்கொண்டும் போது அங்கே சமுதாயத்தில் போய் நிற்கும் போது அங்க இருக்கிற எல்லாரையும் நான் இயேசுவா பார்க்கிறேன்.
Hallelujah.
சொல்ற புரிஞ்சா? இங்க இருக்கும்போது அந்த ஜனங்களுடைய நிலைமையை பார்க்கிறேன். இயேசு எனக்கு ஆற்றல் கொடுக்கிறார். அந்த ஆற்றலை பெறுகிற நேரத்துல நான் யாரையும் பார்க்க மாட்டேன். எனக்கு எவ்வளவு ஒரு கோடியை வந்தாலும் நான் அதை என்ன செய்ய மாட்டேன், பொருட்படுத்த மாட்டேன். அதே சமயம் அங்க ஆற்றலை பெற்றுக்கொண்டு சமுதாயத்துல இறங்கும் போது நான் என்ன செய்யறேன்? ஒவ்வொருவரையும் இயேசுவாக பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல நீ கர்த்தருடைய சமூகத்துல உன்னை தாழ்த்த பழகிட்டீன்னா உலகத்துல நீ போய் நிற்கும் போது எல்லாரும் உனக்கு முன்னாக பணிவார்கள்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
நான்காவது, உன்னை கர்த்தர் எப்படி உயர்த்துகிறார்? சங்கீதம் 27:5 பார்க்கும்போது, அவர் என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார் என்று எழுதப்பட்டிருக்கு. அல்லேலூயா.
Hallelujah.
அவர் என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். கன்மலைன்னா என்ன?
கிறிஸ்து.
இயேசுவுக்குள்ளாக வாழ்வதே உயர்வு. இயேசுவுக்குள்ளாக வாழ்வதே உயர்வு. கன்மலை தான். கன்மலை என்றால் இயேசு. இயேசுவுக்குள்ள கர்த்தர் என்ன செய்வார்? உன்னை பலப்படுத்தி உயர்த்துவார். இயேசுவுக்குள்ள நீ பலப்படுவதனால, உயர்த்தப்படுவதனால ஜெபிக்கிற மக்களெல்லாம் உன்கிட்ட வருவாங்க. பிரதர், உங்களோட நான் சேர்ந்து ஜெபிக்கலான்னு வந்தேன், உங்களிடத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலான்னு வந்தேன், நீங்க என்னோடு சேர்ந்து ஜெபிங்க அப்படின்னு சொல்லி உங்களை தேடி வருவாங்க.
Hallelujah. Hallelujah.
ஏன்னா நீங்க அவருடைய சமூகத்தில் என்ன பண்றீங்க? அவர் என்னை கன்மலையின் மேல் என்ன செய்கிறார்?
Hallelujah.
உயர்த்துவார்.
உயர்த்துவார்.
இந்த மாசத்துல நீங்க அவருடைய சமூகத்துல காத்திருந்தீங்கன்னா, இந்த வசனத்தை விசுவாசிச்சீங்கன்னா, அவர் உங்களை எங்க உயர்த்த போறாரு?
கன்மலையின்
கன்மலையின் மேல். கன்மலையின் மேல்னா என்ன அர்த்தம்?
கிறிஸ்து.
கிறிஸ்துவுக்குள்ளான உயர்வு உங்களுக்கு இந்த மாசத்துல அதிகமா கிடைக்கும்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
ஐந்தாவது சங்கீதம் 28:9 பார்க்கும்போது, 28:9, உமது சுதந்திரத்தை ஆசீர்வதிப்பதும் போஷிப்பதுமே உயர்வு. அல்லேலூயா. இந்த வசனத்தை படிக்கலாமா? 28:9 சங்கீதம்.
9.
தேவரீர் உமது ஜனத்தை ரட்சித்து
தேவரீர் உமது ஜனத்தை ரட்சித்து
உமது சுதந்திரத்தை ஆசீர்வதியும்,
உமது சுதந்திரத்தை ஆசீர்வதியும், அவர்களை போஷித்து
அவர்களை போஷித்து அவர்களை என்றென்றைக்கும் உயர்த்தருளும்.
உயர்த்தி அருளும். அப்ப என்னன்னா, இந்த மாதத்துல தேவனுடைய ஆசீர்வாதங்களால் உங்களை உயர்த்த போறேன். அல்லேலூயா. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டார் என்று எழுதியிருக்கிற வார்த்தையின்படி அவர் உயர்த்துகிறவர்.
தரும் கூட்டார்.
நம்ம தாழ்த்தினா அவர் உயர்த்துறாருன்னா என்னத்தினால உயர்த்த போறாரு? ஆசீர்வாதங்களினால். இந்த உலகத்துல எல்லாரும் எங்கேயோ ஆசீர்வாதம் இருக்குன்னு தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எங்கேயும் இல்லை. நமக்கு தெரியும், தேவ சமூகத்தில் நம்மளை ஓடி ஓடி நம்ம வந்து தாழ்த்தும் போது இந்த பூமியில நமக்கு தேவையான பொருளாதார ஆசீர்வாதங்கள், சுகம், பலன், ஆரோக்கியத்தை இந்த மாதத்துல குறையில்லாம தருவார். ஆமேன்னு சொல்லுங்க, ஆமேன்னு சொல்லுங்க எல்லாம். ஆமேன், அல்லேலூயா. பேயில நம்மளை பார்த்து ஓடி போயிடும். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தை பார்த்து அங்க போனதுனால பாத்தியா மூஞ்சி பாத்தியா எப்படி இருக்குன்னு, என்ன அரிசி போடுறாங்களா, சோறு போடுறாங்களா, பிரியாணி போடுறாங்களான்னு கேட்கிற அளவுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதமா மாத்துவார். அல்லேலூயா. இது எத்தனாவது ஆசீர்வாதம்? 5. ஆறாவது ஆசீர்வாதம் என்ன? சங்கீதம் 37:34 பார்க்கும்போது 37:34 படிங்க.
நீ கர்த்தருக்கு காத்திருந்து
நீ கர்த்தருக்கு காத்திருந்து
அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்து
கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்து,
கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார்.
பூமியை சுதந்தரித்து கொள்வதற்குன்னு தனித்தனியா பிரிக்க கூடாது. பூமியை சுதந்தரித்து கொள்வதற்கு அவர் உன்னை என்ன செய்வார்?
உயர்த்துவார்.
உயர்த்துவார். இன்னைக்கு விஜயெல்லாம் பெரிய கஷ்டத்துல இருக்காரு, பூமியை சுதந்திரிக்க முடியல. அவர் பூமியவே அவர் சுதந்திரிக்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் தண்ணியவே அவர் உபயோகப்படுத்த முடியாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? கஷ்டப்படுத்திட்டு இருக்காரு. இப்ப என்ன சொல்லியிருக்கு வசனம்? திரும்ப படியாத.
நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள்,
கர்த்தருக்கு காத்திருந்து, அவ்வளவுதான். கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை நீ வந்து கடைபிடி, கை கொள்ளு.
அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு
நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு கர்த்தர் உன்னை உயர்த்துவார். அல்லேலூயா. இந்த மாசத்துல கர்த்தருக்கு காத்திருங்க, கர்த்தருக்கு காத்திருங்க. அவருடைய சமூகத்துல நீங்க கர்த்தருக்கு காத்திருங்க, அவருடைய சமூகத்துல காத்திருங்க. மறுபடி மறுபடி சொல்றேன், திரும்ப படிமாத.
நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள்.
அவ்வளவுதான், ரெண்டே விஷயம். கர்த்தருக்கு காத்திரு, அவருடைய வழியை கை கொண்டு நட. அவருடைய வழியில போய்கிட்டே இரு, அவருடைய வழி அவர் என்ன சொல்றாரு அதை கேளு. நீ கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ஆசீர்வதிக்கும்படி காத்திரு. கண்டிப்பா கர்த்தர் உன்னை என்ன செய்வார்? உயர்த்துவார்.
கர்த்தர் ஒண்ணு ஒண்ணு என்ன செய்வார்? உயர்த்துவார். எதுக்கு உயர்த்துறாரு? பூமியை சுதந்தரிக்கும்படி உயர்த்துவார். ஏழாவது என்ன உயர்வு? சங்கீதம் 75:10. சங்கீதம் 75:10 படிங்க. 75:10 சீக்கிரம் படிங்க.
துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன்.
துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன்.
நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும்.
நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும். அல்லேலூயா. நீதிமானுடைய கொம்புகளை உயர்த்துறாருன்னா என்ன அர்த்தம்? தேவன் தரும் பலம். இது வரைக்கும் உனக்கு இருக்கிற பலத்தை ஆண்டவர் பல மடங்கு பெருக பண்ணுவார்.
ஆமென்.
அதுதான் கொம்புகள். துன்மார்க்கனுடைய கொம்பு, துன்மார்க்கனுடைய பலன் என்ன பண்ணும்? ஜூன் மாதம் 5ஆம் தேதியே ஒளிஞ்சு போயிடும். அல்லேலூயா. துன்மார்க்கனுடைய கொம்பை கர்த்தர் நறுக்கிடுவார். ஆனா நீதிமானாய் இருக்கிற தேவ பிள்ளைகளுடைய ஜெபத்தை எல்லாம் கேட்டு நீதிமானுடைய கொம்புகளை கர்த்தர் உயர்த்துவார். நீதிமானுடைய கொம்புன்னா என்ன அர்த்தம்? பலம். நம்முடைய பலன் தான் உயரப்போகுது. நம்முடைய ஜெபத்தின் பலன், நம்முடைய உபவாசத்தின் பலன், நம்முடைய வேத வாசிப்பின் பலன், நம்ம ஆண்டவருடைய காத்திருக்கிற காத்திருத்தலின் பலன் வந்து நம்ம கொம்பை உயர்த்துவது. நம்ம கொம்பு தான் பலன் அதிகம். அல்லேலூயா. பிசாசினுடைய கொம்பெல்லாம் கர்த்தர் முறிச்சு போட போறார். நம்முடைய கொம்பை கர்த்தர் உயர்த்துவார். கொம்பை உயர்த்துவது என்றால் என்ன? பலத்தை பெருக பண்ண போறார். நம்முடைய பலன் இந்த மாசத்துல என்ன பண்ணப்படும்? உயர்த்தப்படும், உயர்த்தப்படும், உயர்த்தப்படும் என்று சொல்லி இந்த வார்த்தையை நான் முடிக்கிறேன். இந்த வார்த்தையை நீங்க மனசுல வச்சுங்க. உங்களை நீங்க தாழ்த்துனீங்கன்னா கண்டிப்பா உங்களை கர்த்தர் உயர்த்துவார். உங்களை உயர்த்தாதீங்க, எனக்கு எல்லாம் தெரியுங்காதீங்க. உங்களை தாழ்த்துங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா.